பூவந்தியில் தயாராகும் பொங்கல் பானை குறித்த செய்தி தொகுப்பு. சிவகங்கை மாவட்டம் பூவந்தியில் பொங்கல் பண்டிகை ஒட்டி அதிக அளவில் மண்பானை தயாரிக்கப்பட்டு வருகிறது. சிவகங்கை மாவட்டத்தில் மானாமதுரைக்கு அடுத்தபடியாக பூவந்தியில் அதிக அளவில் மட்பாண்ட பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. இங்கு சீசனுக்கு ஏற்ப அகல் விளக்கு, அக்னி சட்டி, கூஜா, சமையல் சட்டி, பொங்கல் பானை உள்ளிட்ட மட்பாண்ட பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. வைகை ஆற்றின் குறுமணலும் அப்பகுதி கம்மாய்களில் கிடைக்கும் மண்ணையும் குழைத்து பயன்படுத்தி மட்பாண்ட பொருட்களை தயாரிக்கின்றனர். இது குறித்து மண்பாண்ட கைவினை கலைஞர் தெரிவித்த போது,
பூவந்தியிலேருந்து அஞ்சுராம் பேசுகிறேன். இங்கே மண்பாண்டம் தொழில் செய்கிறவங்க ஒரு முப்பது குடும்பம் இருக்கோம். மண்பாண்ட உற்பத்தி தான் எப்பவும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பொங்கல்னால பொங்கல் டயத்துக்கு பொங்கல் கலயங்கள் பண்ணி பத்தாயிரம் கலயத்துக்கு மேலே பண்ணி கிழக்கு நாடு பூரா சேல்ஸ் ஆகுது. மற்ற நேரங்களையும் நாங்கள் எல்லா குடும்பமுமே எல்லா உற்பத்தியுமே பண்ணுவோம். ஜாடி, தொட்டி, முளைப்பாரி ஓடு, ஆயிரங்கண்ணு பானை, அக்னி சட்டி, மதலம்பிள்ளை, ஒரு முப்பது குடும்பம் வந்து இந்த எப்போவுமே மண்பாண்ட தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் மண்பாண்டத்தில் வாங்கி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லது. பிரிட்ஜில் தண்ணி வச்சு குடிக்கிற பதிலாக ஜாடியில் மண் பாத்திரங்களில் தண்ணி வச்சு குடிச்சிங்கன்னா இயற்கையான முறையில் கூலிங்காக இருக்கும். அது உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. இப்போ குழம்பு வைக்கிறது எல்லாமே மண் பாத்திரத்தில் ப வச்சு சமையல் சோறு சமைச்சு சா வைக்கிறதுக்கு மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியம்.
இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். பூவந்தியில் தயார் செய்யப்படும் மட்பாண்டங்கள் சிவகங்கை, காளையார்கோவில், ராமநாதபுரம், காரைக்குடி, மதுரை மற்றும் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் பானைகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மட்பாண்டம் செய்யும் தொழிலுக்கு அரசிடமிருந்து உரிய மானியங்கள் கிடைத்தால் இன்னும் இந்த தொழிலை மேம்படுத்த முடியும் என மட்பாண்ட கைவினை கலைஞர்கள் தெரிவித்தனர்.
மீனாட்சி, சிவகங்கை மாவட்டம். இங்கே ஒரு வருஷத்துக்கு வந்து பொங்க பானை வந்து ரெண்டு மூணு மாதத்தையிலேருந்து ஒரு வீட்டுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் பானை நாங்கள் கொடுக்குறோம் பொங்க வைக்கிறதுக்கு. விடையும் மானாமதுரையை விட எங்கள் ஊர் தான் ஃபேமஸ்ஸு.
இங்கு தயாரிக்கப்படக்கூடிய பானைகள் நிறத்திலும் சப்தத்திலும் சிறப்பாக இருப்பதினால் பலரும் விரும்பி வாங்கிச் செல்கின்றனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக சிவகங்கையிலிருந்து சக்தி சரவணகுமார்.